Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். வரக்கூடிய மார்ச் மாதம் 8ஆம் தேதி மிக மிக முக்கியமான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 25ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த 2024 ஆண்டுடைய இன்னொரு முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமைனா வரக்கூடிய இந்த நாளை வந்து சொல்லலாம். இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரி ஆனது வருது. மகா சிவராத்திரி அப்படிங்கிறது மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தாங்க. மற்ற மாதங்கள்லையும் சிவராத்திரி வரும். ஆனால் மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரி காட்டிலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரியாக சொல்லப்படுது. இந்த மகா சிவராத்திரி நாளில் விடிய விடிய சிவன் கோவில்களில் பூஜைகள் வந்து நடைபெறும். ஸோ விடிய விடிய 4 கால பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறும். மேலும் இந்த பூஜையில் நாம் கலந்துக்கும் போது சிவபெருமானுடைய அருளை முழுசாக பெற முடியும். ஸோ வேண்டுவருக்கும் வேண்டக்கூடிய வரங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சிவராத்திரியில் கிடைக்கும். இந்த மகா சிவராத்திரி உருவான கதையை பற்றியும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்ய வேண்டிய சில பரிகாரங்களை பற்றியும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகா சிவராத்திரி உருவான கதையை பற்றி முதல்ல இந்த வீடியோவில் சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்குங்க. மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் முக்தியை அளிப்பவராக சிவபெருமான் இருக்கிறார். அந்த சிவபெருமானை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புத நாளாக மாசி மாதத்தில் தேய்பிறை காலத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி தினம் இருக்கிறது. இந்த சிவராத்திரி தினம் குறித்து பல ஆன்மீக சுவாரஸ்யம் மிகுந்த புராண சம்பவங்கள் பல இருக்கு. அவற்றில் முக்கியமான சிலவற்றை இந்த வீடியோவில் இப்போ தெரிந்து கொள்ள போகிறோம். தேவர்களும் அசுரர்களும் இரவா வரம் தரக்கூடிய தேவாமிர்தம் பெற பாற்கடலை கடந்தனர். அப்போது அந்த பாற்கடலிலிருந்து வெளிப்பட்ட உலகின் அனைத்து உயிர்களையும் கொல்லக்கூடிய ஆழக்கால விஷத்தை உலக உயிர்களை காக்கும் பொருட்டு அந்த சிவபெருமான் வந்து நம்மளை காப்பாற்றுவதற்காக அருந்தினார். அப்படி சிவபெருமான் ஆழக்கால விஷத்தை அருந்தி உலகத்தை காத்த தினம் இந்த மகா சிவராத்திரி தினம் என்று சொல்லப்படுது. அதே போல நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலமாக திருவண்ணாமலை இன்றளவும் இருக்கு. இந்த திருவண்ணாமலையில அக்னிமலையாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய தோற்றத்தை கண்டு பிரமித்து நின்ற நாராயணனையும் நான்முகனையும் தன் அடிமுடி கண்டு வர போட்டி வைத்தார் சிவபெருமான். சிவனின் முடியை காண அன்னப்பறவையாக உருவெடுத்த பிரம்மாவோ, சிவனின் அடியை காண வாராக அவதாரம் எடுத்த விஷ்ணுவோ ஈசனுடைய சிரத்தையோ பாதத்தையோ காண முடியாம தோற்று.
கடைசியில் அந்த சிவபெருமான் கிட்ட பணிந்த அந்த ஒரு தினம்தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவராத்திரி தினம். மேலும் சிவன் அக்னிமலையாக உருவான இந்த மகா சிவராத்திரி தினம் இதன் மூலியமும் சிறப்பு வாய்ந்தது என்று கருதப்படுது. அதே போல உலகம் பிரளயம் ஏற்பட்டும் அழிய நிலையில உருவான போது அந்த இரவு பொழுதுல அன்னை உமாதேவி சிவபெருமானை பூஜித்து அருள் பெற்றார் எனவோ அந்த இரவில் தன்னை போல விரதம் இருப்பவர் யாராயினும் அவர்களுக்கு மோட்சம் அளிக்க வேண்டும் என பரமேஸ்வரிடம் பராசக்தி வரம் பெற்றதாகவும் சொல்லப்படுது. இதுவும் இந்த சிவராத்திரி தினத்துல தான் என கூறப்படுகிறது. அதே போல இவ்வகு குலத்தில் பிறந்த சித்திரபானு என்ற சக்கரவர்த்தி ஜம்ம விபத்தை எனப்படக்கூடிய பரந்து விரிந்த அகண்ட பாரதத்தை ஆட்சி புரிந்து வந்தான். அப்படி ஆட்சி புரிந்து வந்தான் மகா சிவராத்திரியின் போது தனது மனைவியுடன் உபவேச இருந்து சிவபூஜை செய்தான். ஒரு சிவராத்திரி என்று அஷ்டவக்ர மகரிஷி அவனது தர்பருக்கு விஜயம் செய்தார். அப்போது அவர் மன்னனுக்கு சிவராத்திரி மகிமை விளக்க ஒரு கதை கூறினார். அதாவது ஒரு சமயம் கேட்டாராம், வசிஷ்ட வேடன் ஒருவன் வேட்டையாட காட்டிற்குள் சென்றான். இரவு ஆரம்பிக்கும் நேரத்தில் ஒரு புலியை கண்டான். வேடனை பார்த்த புலியும் அவனை துரத்தியது. புலிக்கு பயந்த வேடன் வேகமாக அருகில் உள்ள ஒரு வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். மரத்திற்கு கீழே வேடனை தாக்க புலி காத்து கொண்டிருந்தது. வேடனுக்கு தூக்கம் கண்ணை சுழற்றியது. கிளையில் படுத்து தூங்கலாம் என்றால் தூக்கத்தில் கீழே விழுந்து புலிக்கு இரையாகி விடுமோ என்ற பயம் வேடனுக்கு இருந்தது. எனவே தூக்கம் வராது இருக்க மரத்தினுடைய இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டு கொண்டிருந்தான். அப்போது அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. வேடன் பறித்து போட்ட வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மேலே விழுந்து கொண்டிருந்தது. அன்று சிவராத்திரி என்பதை வேடன் அறியவில்லை. வேடன் அந்த ராத்திரி முழுவதும் தூங்காம உணவை எதுவும் உண்ணாம வில்வ இலைகளை பறித்து சிவலிங்கத்தின் மீது போட்ட செயல் சிவனுக்கு அவனை அறியாமல் செய்த வில்வ அர்ச்சனை ஆனது. தன்னை அறியாமல் சிவராத்திரி விரதம் இருந்த வேடனின் முன்னால் புழு உருவில் இருந்த சிவபெருமான் தனது நிஜ ரூபத்தில் காட்சியளித்தார். வேடனின் செயலை பாராட்டி அவனுக்கு மோட்ச பதவி அருளினார். இந்த கதையை ரிஷிகள் சொல்ல கேட்ட மன்னன் புன்னகை செய்தான். முன் பிறவில் தானே அந்த வேடனாக இருந்ததாகவும் சிவராத்திரி புண்ணியம் காரணமாக இப்பிறவில் சக்கரவர்த்தியாக பிறந்திருக்கிறேன் என்று சித்திரபானு மன்னன் அஷ்டவக்ர மகரிஷியிடம் கூறினான். இது சிவராத்திரி பூஜையின் மகிமையை எடுத்துக்காட்டுவதாக அமர்ந்திருக்கு. இப்படி சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாமல் செய்ததுக்கே இவ்வளோ புண்ணியனா நாம் தெரிந்து சிவராத்திரி அன்னைக்கு சில வழிபாடுகள் செய்யும்போது நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த வகையில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் ஒரே ஒரு முறை செய்து பாருங்கள். சிவனுடைய அருளால் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். சிவன் வழிபாட்டுக்கு விசேஷமான நாளாக, மிகவும் உகந்த நாளாக இந்த மகா சிவராத்திரியானது சொல்லப்படுது. சிவனுடைய அருளை பெறுவதற்கு பெரும்பாலானோர் இந்த மகா சிவராத்திரியில் நம்பிக்கையோடு சிவனை இந்த ரூபத்தில் வழிபாடு செய்யணும். சிவனுடைய அருளை ஈஸியாக பெற முடியும். சிவனுடைய அருளை பெறுவதற்கு இந்த மகா சிவராத்திரியில் சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை நீங்கள் செய்யறதன் மூலிமா உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கி வெற்றியை உங்களுக்கு கிடைக்குமா. இந்த மகா சிவராத்திரி சிவனுடைய சாலிசா அல்லது சிவ மந்திரத்தை முழுக்க ஜபிக்கணும். அப்படி இல்லைன்னா ருத்ராஷ்டகம், சிவ மகிமன சோஸ்திரம், சிவதாண்டவ சோஸ்திரம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம், இல்லை ஒளிபரப்பு செய்யலாம். இதன் மூலம் அன்றைய நாள் இதெல்லாம் கேட்கறது இல்லை பார்க்கறது இல்லை நீங்கள் சொல்கிறது சிவனுடைய அருளை பெற்றுத்தரும். அதே போல் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போய் சிவனை வழிபடுவதோடு சிவனோடு விநாயகரை சேர்த்து அன்றைய நாள் வழிபாடு செய்தீங்கன்னா சிவனோடு விநாயகருடைய அருளும் சேர்ந்து கிடைக்கும். அதனால் அன்றைய நாள் விநாயகரை வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. நீண்ட காலமாக நிறைவேறாத மன விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு இந்த மகா சிவராத்திரியில் ஏதாவது ஒரு கால பூஜையில் 21 வில்வ இலைகளை எடுத்துக்கோங்க. அந்த 21 வில்வ இலைகள்லையும் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை எழுதுங்க. ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை 21 வில்வ இலைகளில் எழுதுனதுக்கு பின்னாடி அந்த எழுதுன அந்த வில்வ இலையை சிவலிங்கத்தின் மீது அர்ச்சனை மாதிரி செய்யுங்க. இது கண்டிப்பாக மகா சிவராத்திரி அன்னைக்கு ஏதாவது ஒரு கால பூஜையில் செய்யணும். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது சிவனுடைய அருளால் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை அன்றைய நாள் செய்திடுங்க. அதே போல் நீங்கள் கோவிலுக்கு போக முடியாட்டியும் வீட்டிலேயே உங்களுக்கு சிவலிங்கம் இருந்ததுன்னா வீட்டிலேயே சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு செய்யுங்க. இவ்வாறு அன்றைய நாள் வீட்டிலேயே நீங்கள் வழிபாடு செய்து 21 வில்வ இலைகளில் அர்ச்சனை செய்கிறதுனால செல்வ வளம் உங்களுக்கு பெருகும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். மகா சிவராத்திரி அப்படிங்கிற கதையை இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்தோம். ஸோ நிறைய பேருக்கு மகா சிவராத்திரி என்ன என்பது தெரியாமல் இருந்திருக்கும். அப்படி தெரியாதவங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் மகா சிவராத்திரினா என்ன, மகா சிவராத்திரியில் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ முழுக்க முழுக்க சிவனுடைய அருள் எல்லாருமே பெறணுங்கிறதுனால தான் சிவராத்திரியை பற்றி இவ்வளோ தகவல்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஷேர் பண்ணதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த மகா சிவராத்திரி உருவான புராண கதையை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். பல கதைகள் இருந்தாலும் இது எல்லாமே சிவராத்திரி அன்னைக்கு நடந்தது. அதனால் இந்த கதைகளை எல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதை விட சிவராத்திரி அன்னைக்கு 21 இந்த வில்வ இலைகளை வைத்து தலைவிதியை மாற்றிக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக ஆளுங்கிற ஆப்ஷனை வந்து பண்ணிடுங்க. அதாவது பெல் பட்டனை ஆளுங்கிறத மட்டும் டச் பண்ணிடுங்க. உடனுக்குடனே எல்லா வீடியோவும் தெரிஞ்சு கொள்ளலாம்.